வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா ஒரு வழியா அந்த அஞ்சலியை அப்படியே சும்மா அமுக்கி புழிஞ்சிட்டு ஒரு பக்கம் வந்துட்டாங்க. இதுக்கு மேல அஞ்சலி வாயை திறக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா நினைக்கிறாங்க. ஆனா அதுதாங்க இங்க இல்லைங்க. என்ன எவ்வளவுதான் நீ அடிச்சு தர மட்டத்துக்கு தள்ளி விட்டாலும் திரும்ப எழுந்து வந்து உங்களை பழி வாங்க வேண்டிய, எனக்கு அதை தவிர வேற பொழப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மானங்கட்டத்தனமா ஒரு பக்கம் சுத்தின்னு இருப்பா. அது மட்டும் இல்லாம உடனே எஸ்எஸ்கேவுக்கு போன் பண்ணி, அப்பா இந்த மாதிரி எல்லாமே இந்த இலக்கியா இருக்கால என்கிட்ட வந்து சண்டை போட்டா, ஆனா நான் ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சேன்னா, ஆனா அப்ப கூட நம்மள கையும் களவுமா என்ன எவிடன்ஸோட பிடிச்சிட்டு அப்பவே அந்த இலக்கியாவை பிடிச்சி கட்டி போட்டு அவளை அங்க வச்சிருந்தா இப்ப எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபர்ஸ்ட் நம்ம இலக்கியாவை அழிக்கணும்பா. இலக்கியாவை அழிச்சா மட்டும்தான் கௌதம் எதானா பண்ண முடியும். கௌதம்க்கு எதனா ஒண்ணுன்னா அப்படியே இலக்கியா மோப்பம் முடிச்சுன்னு வந்துடுறா. எப்படியாவது இலக்கியா ஃபர்ஸ்ட் போட்டு தள்ளுங்க, அதுக்கப்புறம் தான் கௌதம் நம்ம எதா இருந்தாலும் பண்ண முடியும். இலக்கியா இல்லைனாவே கௌதம் சரிஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்லிருக்கா. அதை கேட்டது நீ சொன்னதும் உண்மைதான், அந்த இலக்கியா தான் அவனுக்கு ஒரு வேலா இருக்கா, அந்த வேலை நம்ம பிடிங்கிட்டு அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அவனால அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. அதே சமயத்துல கரெக்டா நம்ம இலக்கியா இருந்து சரி போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த சமயத்துல பைரவி இதுன்னு குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல வந்து அப்படியே நில்றி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எவ்வளவு தைரியம் இருந்தா என் புள்ள முன்னாடி இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேர் முன்னாடி என் பிள்ளைக்கு எதிராக இருக்கிறவங்க கூட எனக்கு கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிப்பேன், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா நீங்க பண்றதான் சொன்ன, நீங்க பண்ணாதவா சொன்ன, நீங்க உங்களுக்கு கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என் மேல சத்தியம் வச்சு சொல்லுங்கன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா சத்தியம் வைப்பீங்க, உங்க புள்ள மேல சத்தியம் வச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்க பார் ஏதோ ஒரு விஷயத்துல உன்னை அழிக்கிறதுக்கோசம் கூட்டு சேர்ந்தா, மத்தபடி என் புள்ள விஷயத்துல எதுலுமே கூட்டு சேர்ந்ததே இல்ல, நீ தேவையில்லாம பேசுனுக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாக்கணுமே நம்ம இலக்கியா இருந்து சரி ஓகே இதெல்லாம் நான் எப்படி நம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஆக அப்படி இலக்கியா ஊமை குத்து குத்துறாங்க. உடனே பாக்கணுமே பைரவி இதை வெளியே சொன்னா நமக்கு தான் அசிங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டு எஸ்எஸ்கேக்கு போன் பண்றாங்க. எஸ்எஸ்கே போன் எடுக்கிறான். டேய் மயிறு உனக்கு அறிவு இல்லடான்னு எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், நீ இலக்கியாவை என்ன வேணா பண்ணிக்கோ, இலக்கியா உயிரோட இருந்தாலும் பிரச்சனை இல்லை இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு என் கௌதம் வேணும், கௌதம் கிட்ட எதுக்குடா முதல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட எஸ்எஸ்கே இருந்துன்னு ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க. பைரவி கௌதம் எனக்கு பரம்பரை எதிரி, இலக்கியா லேட்டஸ்ட் எதிரி, அவளை எப்பனாலும் நான் போட்டு தருவேன், பிசினஸ்ல நான் ஃபர்ஸ்ட் வந்தா கௌதம் அதுக்கு எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதான் உடனே சரி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தெரியாம எஸ்எஸ்கே இருந்து ஒரு பக்கம் பேசினே இருக்காங்க. எஸ்எஸ்கே இதே மாதிரி நீ பண்ணிருந்தா இந்த பைரவியோட உண்மையான முகத்தை நீ இதுக்கு மேலதான் பார்க்க ஆரம்பிப்ப, எனக்கும் செல்வாக்கு இருக்கு, எனக்கும் ஆள் பலம் இருக்கு, வச்சு உன்னை தீத்து கட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு யாருக்குங்க தெரியும். கர்மம் எதானா ஒண்ணு வேலை வெட்டி இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் பண்ணின்னு இருக்கோம், எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்து தானே ஆகணும். சரி அப்படின்னு ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா கார்த்தி இருக்காருல்ல, எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிறா. அஞ்சலி கிட்ட பேசினதெல்லாம் அஞ்சலியும் ஆமாண்டி உன் புருஷனையும் உன்னை காலி பண்றதானே என்னோட நோக்கம், அதை பண்ணிட்டு அடுத்த நிமிஷம் தானே எனக்கு நிம்மதியான தூக்கம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருந்தாங்கல்ல, அது எல்லாத்தையும் பாத்துறாங்க. இதுக்கு மேல சும்மா இருப்பாங்களா? கார்த்தி போயிட்டு அப்படியே சும்மா பொளிச்சு பொளிச்சுன்னு நாலு வைக்கிறாரு. இதுக்கு மேல வாயும் திறக்க மாட்டா ஒன்னும் திறக்க மாட்டா, கம்முன்னு போய் உக்காந்துவாங்க. வாழ்க்கையில இதோட எனக்கு வேற அசிங்கம் வேணாண்டான்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.